கரூரில் தலைவர் விஜய் பேச போகிற விஷயங்கள் இதுதானா? senthilbalaji அவர்களே, ரெடியாக இருங்க. முதல் சம்பவம், தீண்டாமை சுவரை இடிக்கிறதுக்கு எதிர்ப்பு. இதுவும் ஜாதி சண்டை தான். ஒரு சமூகத்தினர் சுவரை கட்டி இருக்காங்க. ஆனால் இன்னொரு சமூகத்தினர் அதை எப்படியாச்சும் இடிக்கணும்னு கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இரண்டாவது சம்பவம், ஜாதியை வைத்து மாரியம்மன் கோவிலுக்கு பட்டியலின மக்களுக்கு அங்கே அனுமதி இல்லையாம். சாமிக்கு எதுங்க ஜாதி? அந்த மக்களுக்கு கோயிலுக்கு வர்றதுக்கு கூடவா இடம் இல்லை? சம்பவம் மூணு, அரசு மதுபான கடையில் தினமும் சரக்கு வாங்குவதில் மோதல்கள். தினமும் மதுவை வாங்கி ரோட்டில் இருந்தே குடிச்சிட்டு பொதுமக்களுக்கு ரொம்ப இடையூறு பண்ணிட்டு இருக்காங்களாம். இதை காவல்துறை கண்டுக்கிறதே இல்லையாம். சம்பவம் நான்கு, கரூர் அரசு மருத்துவமனையில் தூய்மை பணியாளர்கள் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்துவதாக புகார். ஒப்பந்த அடிப்படையில் வேலை பார்க்குற அவங்க கோரிக்கை என்னன்னா, பணி சுமையை நீக்க வேண்டும், பிஎஃப் வழங்க வேண்டும். இதுதான் அவங்களோட கோரிக்கை. சம்பவம் ஐந்து, குறைவாக இயக்கப்படும் அரசு பேருந்துகள். கரூர் பேருந்து நிலையத்திலிருந்து கிராமங்களுக்கு செல்லும் பேருந்துகள் சில சமயங்களில் நிறுத்தப்படுகிறதாம். இதற்கு தான் மகளிர் விடியல் பேருந்து கொண்டு வந்தீர்களா என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. சம்பவம் ஆறு, கரூர் பேருந்து நிலையத்தில் தொடரும் ரவுடிகள் பிரச்சனை. ஒரு மகளிருக்கு கூட பாதுகாப்பு இல்லையாம். ரூம் போடுறேன் வரியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் திராவிட மாடலோ? சம்பவம் ஏழு, இதுதான் கரூரில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. கரூர் மாவட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளாக வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தை திருமண மண்டபத்தில் நடத்தி மாணவர்களை வஞ்சித்து வருகிறது இந்த திராவிட அரசு. இதற்கு தீர்வும் அடுத்த தேர்தல் அறிக்கை தானா? இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்களை பேச போகிறாரு மிஸ்டர் senthilbalaji. ரெடியாக இருங்க.